வணக்கம் சொந்தங்களே இன்னைக்கு நம்ம சேனலில் பார்த்தீங்கன்னா எம்எஃப் டூ ஃபோர் ஒன் டி டிராக்டர் சேல்ஸ்க்கு வந்திருக்கு வண்டி பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி ஒன்பது மாடல் நாற்பத்தி ரெண்டு ஹெச்பி வரும் ஐயாயிரம் மணி நேரம் ஓடிருக்கு சிங்கிள் ஓனர் வண்டிங்க நார்மல் ஸ்டேரிங் நார்மல் பிரேக் சிங்கிள் கிளச் ஆப்ஷனோட அவைலபிளாக இருக்குது டயர் கண்டிஷன் பார்த்தீங்கன்னா ஃப்ரண்ட் ஐம்பது பர்சன்டேஜ் கண்டிஷனில் இருக்குது பேக் டயர் பார்த்தீங்கன்னா அறுபது பெர்சன்டேஜ் கண்டிஷனில் இருக்குது வண்டி பார்த்தீங்கன்னா சேர் ஓடின வண்டி தான் இருந்தாலுமே பார்த்தீங்கன்னா தெளிவாக இருக்குங்க எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங்ஸில் டாப்பு பம்பர் ஹூக் பெட் எல்லாமே ஃபுல் ஃபிட்டிங்ஸில் இருக்குது டிஎன் இருபத்தி ஒன்று ரெஜிஸ்ட்ரேஷன் வண்டிக்கு புக் இருக்குது இன்சூரன்ஸ் கிடையாது இந்த வண்டி கூடவே பார்த்தீங்கன்னா ஒரு ஒன்பது கலப்பையும் சேல்ஸ்க்கு இருக்குங்க கொழுவெல்லாம் பார்த்தீங்கன்னா நல்ல கண்டிஷனில் இருக்குது நம்ம சேனலில் உங்களுடைய விவசாய கருவிகளை சேல் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனல் எபோட் பேஜ் என்னுடைய கான்டாக்ட் நம்பர் இருக்கு நீங்க என்ன நேரடியாக தொடர்பு கொண்டு உங்களுடைய விவசாய கருவிகளை நம்ம சேனல்ல சேல் பண்ணிக்கலாம் இந்த டிராக்டர் ப்ளஸ் கலப்பை இருக்கக்கூடிய லொக்கேஷன் பார்த்தீங்கன்னா காரைக்குடியில் தாங்க இருக்குது இந்த டிராக்டர் ப்ளஸ் கலப்பைக்கு சேர்த்து என்ன விலை சொல்லியிருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா இரண்டு லட்சத்தி இருபதாயிரம் ரூபாய் சொல்லியிருக்காங்க இந்த விலை பார்த்தீங்கன்னா நேரில் வந்து பேசும்போது கட்டாயம் அனுசரித்து தரப்படும் தாங்க ஓனர் சொல்லியிருக்காரு டிஸ்கிரிப்ஷனில் ஓனருடைய காண்டாக்ட் நம்பர் தந்திருக்கேன் தேவைப்படும் நண்பர்கள் காண்டாக்ட் பண்ணி நேரில் போய் பார்த்து பேசிக்கிங்க உங்கள் நண்பர்கள் யாராவது எம்எஃப் டூ ஃபோர் ஒன் டி டிராக்டர் கேட்டிருந்தா அவங்களுக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள் யூஸ்ஃபுல்லாக இருக்கும்